என் அன்பு குழந்தையே, இனித்தான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். கலங்காதே. உன் saiappa நான் துணை நிற்பேன். உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். என் பிள்ளை, ஏன் இப்படி கண்ணாடி துண்டு போல் இருக்கின்றாய் என்று. கண்ணாடியானது சிறிது தவறினாலும் கீழே விழுந்து உடைந்து போகும் தன்மை கொண்டது. அதுபோல்தான் நீயும் இருக்கின்றா. யாராக இருந்தாலும் சிறியதாக உன்னை காயப்படுத்தினால் உன் மனம் உடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றா. உன் தன்மையை மாற்ற நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். யாராகினும் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க செய்யும் சிறிய சொல் சொன்னாலும் நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது தங்கமே. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக என்று உன் saiappa நான் இருப்பேன். உனக்கான எல்லா வெற்றியும் தேடித் தருவேன். என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். வறுமை வருவது செல்வம் குறைவதால் அல்ல, ஆசைகள் அதிகரிப்பதால் தான். நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. இது மனித வாழ்க்கை. நினைத்ததை நினைத்தவாறே செய்து தருவது இந்த Sai தரும் வெற்றி வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை. எவர் குடும்பத்தையும் கெடுத்த பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறையுங்கள். ஏனெனில் சுமக்கப் போவது உங்கள் சந்ததிகள் என்பதை மறந்து போகாதீர்கள். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கலங்காதே. வழி தெரியாத பாதையில் மனதில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் பயண துணையாக வருவது நானே தங்கமே. கலங்கி நிற்காதே. நமது எண்ணங்களே நம் செயலில் வருகின்றது. நமது செயல்களே நமது நடத்தையாக மாறுகின்றது. நமது நடத்தையே பழக்கமாகின்றது. நமது பழக்கமே வழக்கமாக ஆகுகின்றது. அந்த வழக்கமே வாழ்க்கையாகின்றது. எனவே நமது எண்ணங்களை சரியாக வைத்திருக்க வேண்டும். கூடவே உயர்ந்த சிந்தனையை எப்போதும் கொண்டிருங்கள். எந்த வினையானாலும் இந்த சாயியின் அருள் இருந்தால் வந்த வழியே ஓடிவிடும். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். ஏதோ ஒரு பற்றால் மற்றவர்கள் மீது நீ வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை கண்ணீர் விட வைக்கும். யாராக இருந்தாலும் அளவோடு இரு குழந்தையே. என்ன செய்யப்பட்டது என்று பாராமல் என்ன செய்ய வேண்டும் என்று பாருங்கள். அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து பணக்காரனாக கூடாது. கொடுத்தது தர்மம், கைவிடாது. எடுத்தது பாவம், எப்போதும் கை கொடுக்காது. எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத கதவுகளையும் திறக்கலாம் குழந்தையே. உன் தவிப்புகளை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ இணக்கமாக இருப்பதை விட சிறிது இடைவெளியோடு இருப்பதே உனக்கு சிறந்தது.
எனது கண்களுக்குள் உன்னை வைத்திருக்கின்றேன். பின் ஏன் கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு தங்கமே. கலங்காதே. நம் மனம் எப்போதும் நம்மை விட அடுத்தவர்களுக்காகத்தான் அதிக நேரம் செலவழிகின்றது. நீ செய்த பாவம் விதியாக உன்னை தொடரும். நீ செய்த புண்ணியம் மதியாக உனக்கு உதவும். பாவம் கேள்வி கேட்கும் போது புண்ணியம் பதில் சொல்லும். இது தான் கர்மா குழந்தையே. அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவானாலும் சரி, இன்றிருக்கும் உறவுகள் நாளை இல்லாது போகலாம். இன்றுள்ள செல்வமும் நாளை இல்லாது போகலாம். உன்னோடு என்றும் இருப்பவன் யான் மட்டுமே என்பதை புரிந்து கொள். வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் இறை அருளுடன் தொடங்குங்கள். வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள். செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக செய்யுங்கள். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அது நல்லது என்றால் கால நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும் தங்கமே. கலங்காதே. அன்பு குழந்தையே, பசி வயிற்றை கிள்ளும் போது, தூக்கம் நம் கண்களை சுழற்றும் போது, போதையில் இருக்கும் போது எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் போது, மிகவும் துக்கத்தில் இருக்கும் போது, மிகவும் கோபத்தில் இருக்கும் போது யாருக்கும் எந்த வாக்குறுதியும் தரக்கூடாது. நம்மை பற்றி உணராதவர்கள், நம்மை கண்டு பொறாமை கொள்பவர்கள், நமக்கு ஈடாக செயல்பட முடியாதவர்கள், இந்த மூன்று விதமானவர்களின் நட்பை ஒதுக்க வேண்டும். ஆபத்தில் நமக்கு உதவி செய்தவர்கள், நம் குறைகளை பெரிதுபடுத்தாதவர்கள், நம்முடைய நலத்தை நாடுபவர்கள், இந்த மூன்று பேரையும் எப்போதும் மறக்கக்கூடாது. விரோதியை நம்பலாம், ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பக்கூடாது, மன்னிக்கவும் கூடாது. ஒருவருடைய குணம் சரியில்லை என்று அறிந்த பின் அவர்களை விட்டு ஒதுங்கி போவதே நமக்கு நல்லது. இல்லையே அவர்கள் தரத்திற்கு நம்மை தாழ்த்தி விடுவார்கள். நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல குழந்தையே. நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். கெட்டவனாய் இருப்பவனுக்கும் நல்லவனாய் இருப்பவனுக்கும் வேதனையே இல்லை. நல்லதிற்கும் கெட்டதிற்கும் நடுவே அகப்பட்டு கொண்டவன்தான் பாவி. அவனுக்குத்தான் புலம்பல் அதிகம். மனிதரில் நாய்கள் உண்டு, மனிதரில் நரிகளும் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு. ஜாக்கிரதையாக பழகு. உன் உறவுகள் உதறிவிடும் நேரத்தில் உனக்கு உறுதுணையாக உன் saiappa நான் இருப்பேன். நாடி வந்தோரை நல்வாழ்வு வாழ வைப்பது தான் எனது வேலை. உணர்வை கொடுக்கும் ஆன்மா எப்போதும் உறங்குவதில்லை. யாராவது வாழ்க்கை எப்படி போகின்றது என்று கேட்டால் நன்றாக போகின்றது என்று சொல். நீ சொன்னபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் நிகழ்காலத்தில் நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காமல் இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலையில் இருந்தே நம்பிக்கையுடன் துவங்குங்கள். இதுவே சிறப்பான துவக்கமாக அமையும். காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும். ஒருவரின் வாய்ப்பை பறிப்பதன் மூலம் அவரின் வெற்றியை தடுத்துவிட முடியாது. ஆம், பறவையின் கூட்டத்தை தான் கலைக்க முடியும். அது பறக்கும் போது ஆகாயத்தை கலைக்க முடியாது. கடவுளிடம் சரணாகதி அடையும் போது உன் பாவங்கள் நீங்குகின்றன. மற்றவர்களை அவமதிப்பது மிக கொடிய செயலாகும். அதை ஒருபோதும் செய்யாதே குழந்தையே. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது என்று எதுவும் இல்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். இந்த சாயியை நம்பியோர்க்கு சோதனை உண்டு, ஆனால் தோல்வி இல்லை. என்னிடம் கையேந்தியவர் வேறு எவரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமும் இருக்காது. என் தங்கமே, உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும். வாழ்க்கை குறுகியது. மகிழ்ச்சியாக வாழுங்கள். நட்பு, அன்பு அரிதானது. அதை பற்றி கொள்ளுங்கள். கோபம் தேவையற்றது. அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது. அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை. அதை ரசியுங்கள். ஆனால் ஒருபோதும் உங்களை இழந்து விடாதீர்கள். வெற்றி என்பது இருட்டு அறையில் தேட வேண்டிய குண்டூசியை போன்றது. தேடினால்தான் அது கிடைக்கும் குழந்தையே. முயற்சி செய். நான் உன் பக்கத்தில் இருந்து அதை வெற்றியடைய செய்வேன். நமது சிந்தனையையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி ஒற்றை குறிக்கோளை நோக்கி செல்லும் போது வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். தியானத்தின் நோக்கம் உன் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது அல்ல, எண்ணங்கள் உன்னை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. முயற்சி எவனுடையதாக இருந்தாலும் முடிவு கடவுளுடையதாகவே இருக்கின்றது. என் தங்கமே, நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயத்தை பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை உன் இதயம் துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை கடவுள் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ வாழ்வில் உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறப் போகின்றது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும்.
உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும். பொய்யானவனை ஊரே கொண்டாடும். ஏனெனில் இது கலிக்காலம் குழந்தையே. பிறருக்கு உதவி செய். அவர்களால் உனக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது என்று தெரிந்தும் உதவி செய் குழந்தையே. எந்த உறவுகளிடத்திலும் உண்மை இல்லை என்பதை மனிதனுக்கு காலமும் அனுபவமும் கற்றுக் கொடுத்து விடுகின்றது. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத பலரையும் பார்க்கும்போது உருகுகிறது உள்ளம், பெருகுகிறது கண்ணீர், புரிகிறது கடவுளின் கருணை. எப்படி தீர்ப்பது உன் கடனை saiappa என்று நிச்சயம் நீ என்னை தேடி வருவா. உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தையே. அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. பணத்திற்கும் ஆயுளுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் உன்னிடம் பணம் எவ்வளவு உள்ளது என உனக்கு தெரியும். ஆனால் உன் ஆயுள் எதுவரை உள்ளது என உனக்கு தெரியாது குழந்தையே. அது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். வெற்றி என்பது கதவு போன்றது. தட்டிப்பார், திறக்கவில்லை என்றால் முட்டித்திற, முடியாத போது உடைத்துவிடு. வெற்றிக்கான வழி முக்கியமே தவிர வழிகள் அல்ல குழந்தையே. அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனையில் இருப்பதே. அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். புன்னகை எப்போதும் முன்பக்கமே. ஏன் வைரமே, உன் நம்பிக்கையை அன்பினால் வெளிப்படுத்து. உன் அன்பினை யதார்த்தமாக வெளிப்படுத்து. யதார்த்தம் என்பது உண்மை நிலையாகும். எதையும் எதிர்பாராது வெளிப்படுத்தும் உணர்வாகும். அதுவே மன அமைதியை உண்டாக்கும் வழியாகும். என் செல்லமே, உன் பிரச்சனைகளை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். கலங்காதிரு. உன் கண்களில் வரும் நீரின் மதிப்பை யாரும் அறியவில்லை. உன் saiappa மட்டுமே உணர்வேன். உன் வாழ்வில் வெளிச்சம் தரவே நான் வந்துள்ளேன். விரைவில் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுறும். கலங்காதே. தினமும் உன் வீட்டில் நீ எனக்கு கஞ்சியோ கூழோ வைத்து எனக்கு அமுது படைத்து பூஜை செய். அதை நான் ஏற்றுக்கொண்டு ஏழைகளுக்கு கொடுப்பேன். நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது குழந்தையே. இனிமேல் நீ தொட்டது துலங்கும். மண்ணும் பொன்னாகும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எதிலும் தைரியமாக இறங்கலாம். ஜெயம் உனக்கே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.